பஞ்சத்துக்கு கூட்டு சேர்ந்த அணி பஞ்சபாண்டவர் அணி என்று நடிகை விந்தியா கூறினார். பண்ருட்டியில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற கடலூர் மாவட்ட தொரப்பாடி பேரூராட்சி அதிமுக சார்பில் புதுப்பேட்டையில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதிமுக செயலாளர் கனகராஜ் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் நடிகை விந்தியா கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஒரு காலத்தில் மரங்களையெல்லாம் வெட்டி ரோட்டில் போட்டனர். இதனால் தமிழக மக்கள் கடும் துன்பத்துக்கு ஆளானார்கள். இப்போது தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய போறதா சொல்றாங்க. ராமதாசு தன் மகனுக்காக மட்டுமே பாமக கட்சியை நடத்துகிறார். இவரால் தொண்டர்களுக்கு எந்த பயனும் இல்லை. தொண்டர்கள் பலிக்கடா ஆக்கப்படுகிறார்கள். அதுபோல மக்கள் நலக் கூட்டணியால் தமிழகத்திற்கு எந்த பயனும் இல்லை. அவர்களுடன் விஜயகாந்த் சேர்ந்ததால் பெரிதாக எதுவும் மாற்றம் ஏற்பட்டு விடாது. நாலு பேரோட ஐந்தாவது ஆளாக இவரும் போய் சேர்ந்திருக்கிறார். அவ்வளவுதான். எம்ஜிஆர் என்றும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துள்ளார். எம்ஜிஆரோடு விஜயகாந்தை ஒப்பிட்டு பேசுவதை வன்மையாக கண்டிக்கிறேன். திமுகவினர் ஆட்சியில் இருந்தபோது நமக்கு நாமே பயணம் செல்லவில்லை. இப்போது மட்டும் அதுக்கு என்ன அவசியம் என்று தெரியல. தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. புரட்சி தலைவி அம்மாவின் திட்டங்கள் அதிமுகவிற்கு வெற்றியை தேடித்தரும். அம்மாதான் எங்கள் கடவுள். அம்மா அறிவிக்கும் வேட்பாளரை அதிக அளவு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய அனைவரும் அயராது பாடுபட வேண்டும் என்று விந்தியா கூறினார். மார்ச் முப்பதாம் தேதி நெய்வேலியில் சிறப்பு அழைப்பாளராக நடிகை விந்தியா கலந்து கொண்டு பேசினார். அவர் பேசியதாவது: வருகிற சட்டமன்ற தேர்தலில் கருணாநிதி ஜெயித்தால் அவர் மட்டும்தான் சந்தோஷப்படுவார். ஆனால் அதிமுக ஜெயித்தால் ஒட்டுமொத்த தமிழகமே சந்தோஷப்படும். ஸ்டாலின் நமக்கு நாமே பயணம் செய்து எதை சாதித்தார்? தான் அரசியலில் பொறுப்பு வகிக்கும் போது எங்கே போனது பஸ் ஓட்டுவது, சைக்கிள் ஓட்டுவது, டிராக்டர் ஓட்டுவது? மக்களை ஏமாற்ற ஒரு பயணம். இதை மக்கள் உணராமலா இருப்பார்கள்? திமுக காங்கிரஸ் கூட்டணி துரோக கூட்டணி. எதிரியை கூட நம்பலாம், துரோகியை நம்பக்கூடாது. காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தது சனிக்கிழமை. திமுகவுக்கு ஏழரை சனி. நாட்டுக்காக சண்டை போட்டது காங்கிரஸ், இன்று குஷ்புவுக்காக சண்டை போடுகிறது.
பாமக ஜாதியை ஒழிக்க போராடுவதாக கூறும் அன்புமணி எந்தெந்த சாதிக்காரர்களுக்காக சீட்டு ஒதுக்கப் போகிறார் என்று மக்கள் பார்க்கத்தான் போகிறார்கள். ராமதாஸ் அன்புமணி கொள்கையில்லாத கட்சியைச் சேர்ந்தவர். மது ஒழிப்பை பற்றி கூறும் அன்புமணிக்கு கூட்டணியில் இருந்தபோது மது ஒழிப்பு பற்றி தெரியவில்லையா? பேண்ட் சட்டை மட்டும் போட்டுக்கொண்டால் வித்தியாசமான முதல்வராகி விடலாம் என்று கனவு காண்கிறார். மருத்துவக் கல்லூரி ஊழல், சிபிஐ விசாரணை, ரொட்டி மேக்கர் காப்பி மேக்கர் கேள்விப்பட்டிருக்கிறோம். கிங் மேக்கரை கேள்விப்பட்டதுண்டா? எமர்ஜென்சி, இந்தி எதிர்ப்பு, முல்லை பிரச்சனை என்று பெயர் போனவர் வைகோ. பாவம், இன்று மக்கள் நலக் கூட்டணியில் விஜயகாந்தை இழுத்து அண்ணனுக்காக ஏற்றுக்கொண்ட கூட்டணி என்கிறார். மக்கள் நலம் என்றால் என்ன என்பதை தெரியாமல் பஞ்சத்துக்கு கூட்டு சேர்ந்த அணி பஞ்சபாண்டவர் அணி. இவ்வாறு விந்தியா பேசினார். இன்று தமிழக கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லாத நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெரும்பான்மையுடன் வெற்றி வாகை சூடப்போவது நிச்சயம். நன்றி, வணக்கம்.